கொஞ்சம் போடுமா என்ன வெங்காயமும் பச்சை மிளாவும் கொண்டாந்துருக்க உப்புக்கிறோட தேர்ந்து போச்சா சொல்லி இருந்தா சந்தையில சாயங்காலம் ஆயிட்டு வந்திருப்பில இருக்கு ராசா எடுத்து வச்சிருக்கேன் ராத்திரிக்கு உனக்கு தரேன் அதுக்கு வைங்களே தூள் ஆயிடுச்சு துட்டு குறவாயிருங்கள மன்மதலீலையை வென்றாருண்டோ மனுஷனுக்கு பித்தோ வாந்தி பேதி எது வேணா வரலாம் வெளியே தெரியாம மறைச்சிடலாம் ஆனால் நிற ஒன்று தான் வந்துட்டால் மறைக்கவே முடியறதில்லை

ல போற சரிலூரி படம் போடுறதெல்லாம் அத போய் பாத்துட்டு போலீஸ்ல மாட்டேங்காதப்பா மாட்ட மாட்டா அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மா போட்டு அடிக்காதப்பா சரிப்பா அம்மா அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா அப்படி ஐயா டவுனுக்கு படிக்க போறேன் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்துட்டு வாங்கிக்கலாம் அவங்க நினைச்சாட <laughs> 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 விட்டு கூட அடிக்க முடியாது போல மச்சான் ஆமா இந்த எக்ஸாமினர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆமாட மச்சான் ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானாடா விட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு வராங்களே என்னமோன்னு விட்டு எப்படி கொண்டு வரனே தெரியலடா a plus b the whole square आ? is C equal to a square plus b square minus 2ab ஏய் வீரமணி என்னங்கள இங்க வாடா வாங்கல உங்களுடைய தான் சேர கூடாதுல வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா சேண்டா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன் எங்க ஐயா சொல்லிருக்கார்ல படிச்சதெல்லாம் எங்கடா வச்சிருக்கேன் ஆ இங்க தான் வச்சிருக்கேன் வர எங்கடா போய் பாக்க நாங்க அங்க தான் வைக்கணும் திரும்பு திரும்பிடா

நீ செய்யு நேரமோ அப்படியே வெள்ளைக்காரன் மாதிரி ஐட்ட அவன் சொன்னது கரெக்டா இவளும் அவன் மேல ஒரு மூடா தான் இருக்கா சரி ஊர்ல இருந்து இப்போ வந்தே இப்போ தான் வந்த நகுமணி வீட்ட கூட போல நேரா உன்ன பார்க்க தான் வந்த இவனும் பக்குவமா ஆரம்பிக்கிறான் ஏது போற போக்க பார்த்தா வீட்டுக்கே பிள்ளை குட்டிகளோட வந்து சேர்வாங்க போல இருக்கு எலே ஓசிலிய மேட் に கட்டிடாதீங்கடா இங்க வந்து நிக்கறடா நீ நல்லா இருக்கேன் நகுமணி நான் எப்படி இருக்கேன் நீயே பார்த்து சொல்ல அழகதா இருக்க ஊம மாதிரி இருந்தா இப்படி பூந்து விளையாடுறானே நம்மளும் காலேஜில் படிச்சோம் என்ன பிரயோஜனம் நம்ம கிட்ட வர்றவளுக்கு எல்லாம் ஒன் அவருக்கு ஐநூறு ரூபாய்ல கேக்குறாளுங்க ஏதோ எதுவும் வாங்காம தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்டாப்பா ஆமா நீ நீ என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்க மறக்கவா முடியும் சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருக்கோம் ஆ அப்பலா நீ எனக்கு என்னலா வாங்கி கொடுத்திருக்கே பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தே முறுக்கு வாங்கி கொடுத்தே ஜவ மிட்டாய் வாங்கி கொடுத்தே அப்புறம் அச்சு வெல்ல வாங்கி கொடுத்தே இதெல்லாம் வாங்கி கொடுத்த உடனே நான் மறக்க முடியுமா அது சரி இப்போ ஊர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கி வந்தே ஐயே வாட்ச் வாங்கிட்டு வந்தியா நெக்லஸ் வாங்கி வந்தியான்னு கேப்பானு பார்த்தா பஞ்சு மிட்டாய் அச்சு வெல்ல முருகா இது ஏதோ பெட்டி ரேஞ்ச் மாதிரி தெரியுதே லவ் மாதிரி தெரியலையே என்னது

தம்பி சாப்பிடுது பொருள் எல்லாரும் சாப்பிடணும் இல்ல அவளை ஏன் பக்கம் சாப்பிடு டேய் என்ன கோழி கொத்த மாதிரி கொத்திக்கிட்டு இருக்க இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தம்பு இருக்கும் எப்படி படி பண்ணி இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார் எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா